மாநில சிறுபான்மையினர் ஆணையர் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினரும் Peter Alphonse ஆகியோரும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முதல் தோழர் Peter Alphonse அவர்களிடம் ஆரம்பிப்போம். வக்ஃபு சட்டத்தில் செயல்பட்டு செய்யப்பட்டுள்ள புதிய திருத்தங்களை பேசுவதற்கு முன் இந்த சட்டத்தின் தேவை என்ன என்பதை சற்று விளக்குங்க.
என் அன்புக்குரிய அருமை நண்பர் மரியாதைக்குரிய பேராசிரியர் அருணன் அவர்களே, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இந்த அருமையான நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய தோழர்களே, உங்களை எல்லாம் இந்த மாலை நேரத்திலே சந்திப்பதிலும் தேசத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற தேசத்தினுடைய எதிர்காலத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற விழுமியங்களையும் பெரிய அச்சுறுத்தலுக்கு உண்டாக்கி இருக்கின்ற ஒரு நிகழ்வு குறித்து தேசத்தை பற்றிய கரிசனத்தோடு இந்த மாலை நேரத்திலே உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலே உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான வாய்ப்பினை எனக்கு தந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சிறப்பாக நடத்தப்பட்ட ஒரு மாநாட்டிற்கு பிறகு இதை போன்ற பரப்புரைகளையும் கருத்துரையாடல்களையும் தேசம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டிய அவசியத்தை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டு தீர்மானங்கள் வலுவாக அதை நிறைவேற்றி தந்திருக்கின்றன. எதிர்காலத்தில் இந்த தேசத்தை நோக்கி இருக்கின்ற அச்சுறுத்தல்கள், இந்த தேசம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற பன்முக கலாச்சாரம், இந்த தேசம் மகிழ்ந்து பாராட்டுகின்ற ஜனநாயக விழுமியங்கள், நீண்ட நாளாக நாம் மார்தட்டி கொள்ளுகின்ற உலகின் மிகப்பெரிய ஜனநாயகம், செயல்படும் ஜனநாயகம் என்கிற அடையாளம், இவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிடுமோ என்கிற அச்சத்தோடு ஜனநாயகத்தை பற்றிய கவலையுடனும் சமூக நீதியின் மீது நாம் கொண்டிருக்கின்ற அக்கறையினுடனும் இந்த நாட்டை உருவாக்கி தந்த நம்முடைய பிதாமகர்கள் எந்த விதமான சிந்தனைகளோடு எதிர்பார்ப்புகளோடு உருவாக்கி தந்தார்களோ அந்த எதிர்பார்ப்புகளை நம்முடைய காலத்திலும் நம்முடைய தலைமுறையிலும் பத்திரமாக பாதுகாக்க முடியுமா? அதை பாதுகாத்து அடுத்த தலைமுறையிடம் ஒப்படைப்பதற்கான முயற்சிகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் விவாதிக்கின்ற நேரம் இந்த நேரம். கடந்த சில வருடங்களாக இந்த நாட்டிலே நடந்து வருகின்ற சம்பவங்களை பார்க்கின்ற போது இந்த நாட்டின் எதிர்காலத்தை பற்றி வருகின்ற அச்சத்தையும், ஏன் ஜனநாயகத்தின் எதிர்காலத்தின் மீது இருக்கின்ற அவநம்பிக்கையும் என்னால் தவிர்க்க முடியவில்லை. How Nations fail என்று ஒரு அருமையான புத்தகம் இருக்கிறது. How democracy fails என்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஜனநாயகம் விழுந்த நாடுகளை பார்க்கின்ற போது அது எப்படி நிகழ்ந்தது என்று சொன்னால், ஜனநாயகம் அந்த நாடுகளில் விழுவதற்கு முன்னால் ஒரு பெரிய இராணுவ அதிகாரியோ இல்லது ஒரு சர்வதிகாரியோ ஒரு தொலைக்காட்சியிலே தோன்றி இராணுவ டேங்குகளோடு இராணுவ அதிகாரிகளோடு அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை வீழ்த்திவிட்டு அந்த நாட்டினுடைய ஊடகங்களை கைப்பற்றி நாடெங்கிலும் இராணுவ நடமாட்டங்களோடு அந்த நாட்டில் பேச்சுரிமை, எழுத்துரிமை இவை எல்லாவற்றையும் நிறுத்துகின்ற ஒரு பெரிய காட்சியை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் இப்பொழுது எல்லாமே செயல்பட்டு கொண்டிருப்பதை போல ஒரு தோற்றம் இருக்கிறது. ஜனநாயகம் நடக்கின்ற நாட்டிலே இருக்கின்ற பாராளுமன்றங்கள் அவைகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த ஜனநாயகத்தின் அடித்தளமாக இருக்கின்ற தேர்தல் தேர்தல் ஆணையங்கள் செயல்படுவதை போல இருக்கின்றன. இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய ஊடகங்கள் செயல்படுவதை போன்று இருக்கின்றன. இந்த நாட்டின் ஜனநாயக உரிமைகளை காப்பாற்றுவதற்காக நாம் ஏற்பாடு செய்திருக்கின்ற பல்வேறு டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஜனநாயக நிறுவனங்கள் எல்லாம் செயல்படுவது போல தெரிகிறது. ஆனால் எல்லாம் உள்ளீடற்று, உண்மையிலேயே உயிரற்று, செயலற்று போய் கொண்டிருக்கிறது என்பதை விவரம் தெரிந்தவர்களால் மட்டும்தான் பார்க்க முடிகிறது. பாராளுமன்றம் நடக்கிறது, ஆனால் பாராளுமன்றத்தினுடைய செயல்பாடுகள் இல்லை. ஊடகங்களில் பத்திரிகைகள், விவாதங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள் நடக்கின்றன. ஆனால் எதை பற்றி வாதிக்க வேண்டுமோ, எதை பற்றி மக்களுடைய கருத்துக்கு கவனத்தை ஈர்க்க வேண்டுமோ அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆளுகின்ற ஆட்சியிலே உள்ளவர்கள் ஜனநாயகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பெரும்பான்மைவாதமாக மாற்றி கொண்டு வருவதை பார்க்கின்ற போது நமக்கு மிகப்பெரிய அச்சமாக இருக்கிறது. அதிலும் இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கின்றவர்கள் இந்த தேசத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற எந்த பிரச்சனைகளை பற்றியும் அவர்கள் அதை பற்றி கவலைப்படாமல் இந்த தேசத்தை ஒட்டுமொத்தமாக சில கார்பரேட் முதலாளிகளுக்கு இந்த தேசத்தினுடைய அனைத்து அடிப்படை சொத்துக்களையும் மாற்றி கொடுப்பதுதான் தங்களுடைய முதல் பணி என்ற எண்ணத்தோடு செயல்படுகின்ற அதே நேரத்தில் அந்த பெரும் கொள்ளையை, அந்த பெரிய சுரண்டலை மறைப்பதற்காக தேசம் முழுவதும் ஒரு வெறுப்பு விதையை தொடர்ந்து விதைப்பதை பார்த்து வருகிறோம். கடந்த மோடி அரசாங்கம் பதவியேற்ற பிறகு கடந்த பத்து ஆண்டுகளிலே இந்த நாட்டிலே இருக்கின்ற சிறுபான்மை இஸ்லாமியர்களை, குறிப்பாக மற்ற மத சிறுபான்மையரையும் சேர்த்து அவர்களை இந்த தேசத்தினுடைய பெரும்பான்மை மக்களுக்கு எதிரிகளாக சித்தரித்து ஏதோ அவர்கள்தான் இந்த தேசத்திலே இவர்களுக்கு இருக்கிற உரிமைகளை எல்லாம் திருடி கொண்டதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி இந்த நாட்டில் பகமை உணர்வுகளை வகுத்து அதற்கு இன்றைய புதிய தொழில்நுட்பங்களை அதற்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த நச்சு விதைகளை தேசம் முழுவதும் விதைக்கின்ற அந்த கொடுமையை எப்படி எதிர்கொள்வது என்பதுதான் இன்று நமக்கு இருக்கின்ற மிகப்பெரிய சவால்.
ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பொய்யை அவர்கள் கட்டமைக்கின்றார்கள். அந்த பொய்யை பல முறை பரப்புகிறார்கள். ஒரு பாஜக நண்பர் சொல்லுகிறார், ஒரு பொய்யை ஒரு லட்சம் முறை ட்வீட் செய்து விட்டால் அது உண்மையாகிவிடும் என்று சொல்லி சிரிக்கிறார். எவ்வளவு பெரிய பொய்யை கூட ஒரு லட்சம் முறை மீண்டும் மீண்டும் அவர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்ற நபர்கள் மூலம் அல்லது புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் அதை மீண்டும் மீண்டும் அதை ட்வீட் செய்து விட்டால் அந்த மிகப்பெரிய பொய் மிகப்பெரிய உண்மையாகி விடுகிறது. அப்படி உருவாக்கப்பட்ட பல்வேறு பொய்களில் ஒன்றுதான் வக்ஃபு சொத்து என்கிற இந்த இஸ்லாமியர்களுடைய அறக்கட்டளைக்கு காலம் காலமாக பல நூற்றாண்டுகளாக அவர்கள் செய்து வருகின்ற இறை வழிபாடுகள், அவர்கள் செய்து வருகின்ற தான தர்மங்கள், இவற்றுக்கெல்லாம் அடிப்படையாக உயிரோட்டமாக என்றென்றும் அந்த தர்மகாரியங்கள் நடப்பதற்காக செய்திருக்கின்ற ஏற்பாட்டினுடைய மூல கூற்றை அழிப்பதற்கான முயற்சிதான் இன்று வக்ஃபு சொத்தின் மீது பாஜகவுக்கு புதிதாக வந்திருக்கின்ற கரிசனம். வக்ஃபு சொத்து நிர்வாகத்திலே தவறுகள் இல்லை என்பது நம்முடைய விவாதம் அல்ல. எங்கெல்லாம் தர்ம ஸ்தாபனங்கள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் பொது அறக்கட்டளைகள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் பொது காரியங்களை நிர்வாகம் செய்கின்ற பணிகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் தவறுகள் நடக்கக்கூடும், தவறுகள் நடக்கும். அந்த தவறுகள் களையப்பட வேண்டும், அதில் நியாயமான செயல்பாடுகள் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்பதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. எந்த மார்க்கமாக இருந்தாலும், அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமாக இருந்தாலும் சரி, கிறித்தவமாக இருந்தாலும் சரி, பௌத்தவம், சமணம் என்று எந்த மார்க்கமாக இருந்தாலும் அந்த மார்க்கத்தினுடைய அறக்கட்டளை சொத்துக்கள் முறையாக நிர்வகிக்கப்படுவதிலே நாம் எல்லோருக்கும் ஒரு கவனம் உண்டு, நாம் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும். அந்த வகையிலே வக்ஃப் என்கிற அந்த அறக்கட்டளைக்கு பல நூறு ஆண்டுகளாக அவர்களுக்கு கைவசம் இருக்கின்ற, அவர்களுக்கு தர்ம காரியங்களுக்காக கொடுக்கப்பட்ட இறைவனுடைய இறை வழிபாடுகளுக்காக அல்லது தர்ம காரியங்களுக்காக வழங்கப்பட்ட சொத்துக்களை அபகரிக்கின்ற முயற்சியாக இன்று பாஜக மேற்கொண்டிருப்பதை நம்மால் தடுத்துவிட முடியுமா? நம்மால் நாடாளுமன்றத்திற்குள் தடுக்க முடியவில்லை. நாடாளுமன்றத்திலே இன்றைக்கு அவர்கள் இருக்கின்ற பெரும்பான்மையின் காரணமாக நாம் இந்த நாட்டிலே இருக்கின்ற ஜனநாயக சக்திகள், இந்த நாட்டிலே சமூக நீதியின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்ற சக்திகள், இந்த நாட்டிலே மத ஒற்றுமையின் மீதும் மத நல்லிணக்கங்களின் மீதும் சமூக நல்லிணக்கத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற கட்சிகள் பாராளுமன்றத்திற்குள்ளே வெளியேயும் எவ்வளவோ போராடினால் கூட இந்த பெரும்பான்மை வாதத்தினுடைய எதேச்சதிகாரத்தை தடுத்து நிறுத்த முடியாமல் அவர்கள் இதை ஒரு சேர நின்று இந்த மிகப்பெரிய வன்கொடுமையை சட்டமாக நிறைவேற்றி அதற்கு எவ்வளவு வேகமாக பாருங்கள், அனுப்பி வைத்த அதே நேரத்திலே இந்த தேசத்தினுடைய குடியரசுத் தலைவர் அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். இன்று குடியரசுத் தலைவர் அனுமதியை பெற்று இன்று சட்டமாக இருக்கிறது. இன்று நமக்கு இருக்கின்ற சக்தியை பயன்படுத்தி இந்த நாட்டிலே இருக்கின்ற எல்லா கட்சிகளும், முக்கியமாக ஜனநாயகத்திலே நம்பிக்கை கொண்ட சக்திகள், இன்றைக்கு இருக்கின்ற மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியை போன்ற, காங்கிரஸ் கட்சியை போன்ற, திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்ற, இன்னும் வட மாநிலங்களிலே இருக்கின்ற மதச்சார்பற்ற அரசியல் நம்பிக்கை கொண்ட அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் போன்ற இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து இன்று உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்டி இன்றைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படுகின்ற போது இந்த நாட்டினுடைய தலைமை நீதியரசர் மிக அருமையான கேள்விகளை கேட்டபோது நமக்கே சற்று நிம்மதியாக இருக்கிறது. ஆஹா, இன்னும் ஜனநாயகம் செத்து விடவில்லை, இன்னும் இந்த நாட்டிலே தர்மம் முழுமையாக தன்னுடைய செயல்பாட்டை நிறுத்திக் கொள்ளவில்லை. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் மிக கவனமாக இருக்கிறார்கள். அவர்கள் கேட்ட கேள்வி என்பது ஒவ்வொன்றும் எவ்வளவு ஆணித்தரமான கேள்வி என்பதை நாம் பார்த்தோம். நாம் இந்த கருத்தை பலமுறை சொல்லி வந்தோம். அவர் சொல்லுகிறார், எ வக்ஃப் யூசர் என்று ஒரு ஒரு கிளாஸ் அதிலே இருக்கிறது. அதாவது காலம் காலமாக ஒரு தர்ம ஸ்தாபனம் பல நூற்றாண்டுகளாக செயல்பட்டு வந்தாலும் அந்த செயல்பாடுகளுக்குரிய ஆவணங்கள் ஏதும் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு பெரிய பள்ளி இன்று இன்னைக்கு வந்து ஜும்மா இன்று இன்றைக்கு வந்து ஒரு பெரிய டெல்லியிலே இருக்கின்ற ஜும்மா பள்ளிவாசல் இருக்கிறது. பெரிய இருநூறு ஆண்டுகள் முன்னூறு ஆண்டுகள் பள்ளிவாசல், அதற்கு என்ன ஆவணம் இருக்க முடியும்? உதாரணமாக நான் சொல்கிறேன் நண்பர்களே, இது தோழ என் அருமை தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது இஸ்லாமுக்கு மட்டும் ஏற்பட்டதல்ல. இன்றைக்கு சென்னை சாந்தோம் தேவாலயம் இருக்கிறது. சாந்தோம் தேவாலயத்திலே நாம் எல்லோரும் பார்த்திருப்போம். இதிலே வந்து இயேசுநாதருடைய சீடர், அது புனித தோமையார் என்று அழைக்கப்படக்கூடிய இயேசுவினுடைய சீடர்களில் ஒருவர் அங்கே கொலை செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருப்பது வரலாறு. அந்த கல்லறை இருக்கிறது. அந்த கல்லறையை வைத்துத்தான் அந்த தேவாலயம் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த தேவாலயம் முன்னூறு ஆண்டுகளாக இருக்கிறது. இன்று நீங்கள் அரசாங்க ரெக்கார்டை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது அரசாங்க நிலம் என்றுதான் இருக்கிறது, அது புறம்போக்கு என்றுதான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த காலகட்டங்களிலே இதற்கான ஆவணங்கள் எங்கே இல்லை. இதை போல தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்பொழுது நாங்கள் நான் சிறுபான்மை ஆணையர் தலைவராக இருக்கின்ற போது புராதன தேவாலயங்களுக்காக அரசாங்கத்தினுடைய நிதி உதவி செய்வதற்காக நாம் வந்து பல்வேறு திட்டங்களை தீட்டினோம். நூறு ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள தேவாலயங்களை தேர்ந்தெடுத்து அந்த தேவாலயங்களுக்கு அரசு நிதி உதவி செய்வதற்காக நாங்கள் அதற்கான திட்டத்தை தீட்டுகின்ற போது அரசு அதிகாரிகள் போட்டிருந்த முதல் விதி என்னவென்று சொன்னால், அந்த ஆலயத்திற்கான ஆவணம் இருக்க வேண்டும். அந்த ஆலயத்திற்கான பதிவு ஆவணம் இருந்தால்தான் அந்த நிதி உதவி செய்ய முடியும். நம்முடைய பேராசிரியர் அருணன் அவர்களுக்கு தெரியும். அவர்களுடைய சிவகங்கை மாவட்டத்திலே எடைக்காட்டூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே ஒரு தேவாலயம் வந்து நூத்தி அறுபது ஆண்டுகளாக இருக்கிறது.
அந்த தேவாலயத்திற்காக நம்முடைய முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அங்கு உள்ள பகுதி மக்கள் வேண்டுகோள் வைத்து அதற்காக அந்த தேவாலயத்தை புனரமைப்பதற்காக ஒரு பிரெஞ்சுக்காரர் கட்டிய தேவாலயம், மிகப்பெரிய அழகான வேலைப்பாடுகளோடு உள்ள ஒரு பெரிய புராதன தேவாலயம், அதை பழுது பார்ப்பதற்காக ஒரு கோடி ரூபாய் கொடுத்தார். அந்த ஒரு கோடி ரூபாயை வழங்குவதற்கு முன்னால் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான ஆவணம் இல்லை, அதற்கான அந்த இடம் வந்து புறம்போக்கு என்று இருக்கிறது என்று சொல்லிவிட்டார். இதை போல அதற்காக நாம் பல முயற்சிகள் செய்து இப்பொழுது அரசு, நம்முடைய தமிழக அரசு ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறது. நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கின்ற வழிபாட்டு தலங்களுக்கு ஆவணங்கள் கேட்கக்கூடாது. அந்த கோவில்கள், அது பள்ளிவாசல்களாக இருந்தாலும் சரி, தேவாலயங்களாக இருந்தாலும் சரி, ஆலயங்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆவணங்களை கேட்கக்கூடாது. அவற்றை அந்த அந்த வழிபாட்டு தலங்களுக்குள்ள சொத்தாகவே கருத வேண்டும் என்று ஒரு அரசாங்க ஆணையை நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கிற அரசு அந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் இன்று வக்ஃப் போர்டு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்தியாவிலே இருக்கின்ற இதுவரை ஆவணம் இல்லாத அத்தனை பள்ளிவாசல்கள், அடக்க ஸ்தலங்கள், இன்னும் பல்வேறு கட்டடங்களுக்கு உள்ள ஆவணங்கள் இருந்து அதை முதலில் நீங்கள் பதிவு செய்ய பதிவு செய்ய வேண்டும். அந்த ஆவணங்களை கொண்டு வந்து அதை வக்ஃப் போர்டு இல்லை பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. எந்த ஆவணங்கள் யாரிடம் இருக்கிறது அப்படி என்று சொன்னால், இதை பதிவு செய்யவில்லை என்றால் அடுத்து என்ன நடக்கிறது என்று கேட்டால், அதை பூரா முழுவதும் அரசாங்கம் தனது இடம் என்று ஏற்றுக்கொள்ளுமா, அதை இடம் என்று எடுத்துக்கொள்ளுமா? இது எந்த உலகில் எந்த நாட்டில் இதை போன்ற அநியாயம், இதை போன்ற ஒரு அக்கிரமம் நடக்கும்? ஆகவேதான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதி அரசர் கேட்டிருக்கிறார், இதை இந்த இந்த சட்ட இந்த பிரிவை பார்த்தாலே பயமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த பிரிவு சட்டமான பிறகு என்ன நடக்கும் என்று எங்களால் கற்பனை செய்யவே முடியவில்லை. அப்பொழுதுதான் சொல்கிறார், டெல்லியிலே இருக்கின்ற மிக பழமை வாய்ந்த அந்த மசூதியை கூட அதற்கு ஆவணம் இல்லையே, நீங்கள் அதை இடித்து விடுவீர்களா என்று கேட்கிறார். இதற்கு அடுத்த கட்டத்திலே உள்ள மிக பயங்கரமான சட்டம் என்னவென்று சொன்னால், இந்த அறக்கட்டளை நிர்வகிக்கின்ற பதினோரு பேர் கொண்ட அந்த வக்ஃப் போர்டிலே எட்டு பேர் ஏறக்குறைய இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருக்கலாம். இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த நாட்டிலே வந்து எல்லோர் மதத்திற்கும் அவரவர்கள் மதத்திற்குள்ள அறக்கட்டளைகள் இருக்கின்றன. உதாரணமாக நான் இருக்கிறேன் வைத்துக் கொள்ளுங்க, அண்ணா நகரில் இருக்கிறேன். நான் தினசரி அண்ணா நகரிலே இருக்கின்ற எங்களுடைய அண்ணா நகர் டவர் பார்க் என்று சொல்லக்கூடிய பூங்காவிற்கு நடைபயிற்சிக்கு செல்கிறேன். வழியிலே ஐயப்பன் கோவில் இருக்கிறது. தினசரி நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள், வழிபாடு செய்கிறார்கள். நான் அவற்றை கடந்துதான் செல்கிறேன். அப்படிப்பட்ட அந்த இடத்திலே ஒரு நாள் இந்த அரசாங்கம், தமிழகத்திலே இருக்கின்ற அரசு, அந்த கோவிலை நிர்வகிக்கின்ற அறங்காவலர் குழுவிலே அண்ணா நகரில் தான் பீட்டர் அல்போன்ஸ் இருக்கிறார், ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். இவரை வந்து அதற்கு அறங்காவலராக நியமித்தால் என்ன என்று நியமித்தால் நானே ஏற்றுக்கொள்வேனா? நான் ஏற்றுக்கொள்வது தர்மமா?
அது எப்படி தர்மமாக இருக்க முடியும்? இந்த மதத்தில் வழிபாடு செய்கின்றவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள், அந்த தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த கோவிலுக்கு பணிவிடை செய்கின்றவர்கள் தான் அந்த ஆலயங்களை நிர்வாகம் செய்ய வேண்டுமே ஒழிய, அந்த மாற்று மதத்தை சார்ந்தவர்களை கொண்டு போய் அதிலே கொண்டு வந்து அவர்களை அறங்காவலர்களாக நியமிப்பது எவ்வளவு பெரிய அநியாயம், எப்படிப்பட்ட அக்கிரமம் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உதாரணமாக இப்பொழுது நானும் நண்பர் தோழர் அருணன் அவர்களும் அடிக்கடி தொலைக்காட்சி வாதத்திலே பங்கேற்கிறோம். வலதுசாரி சிந்தனையாளர்கள் என்று சில பேர் வருகிறார்கள். அவர்கள் பெயர்களை எல்லாம் நான் சொல்லவில்லை, சொல்ல விரும்பவில்லை. அவர்கள் கக்குகிற விஷத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சி வாதங்களின் போது அவர்கள் கொட்டுகின்ற வெறுப்பு பேச்சு இருக்கிறது அல்லவா, அந்த வெறுப்பு பேச்சை கேட்கின்ற இளைஞர்கள் எவ்வளவு மனம் தெரிவு கொள்வார்கள் என்று நான் அடிக்கடி பயந்து கொள்வேன். இனிமேல் என்ன நடக்கும் என்று சொன்னால், இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் என்று யார் வருகிறார்கள் என்று நீங்கள் சற்று கற்பனை செய்து கொள்ளுங்கள், சற்று சிந்தித்து பாருங்கள். அந்த நபர்களை எல்லாம் அறக்கட்டளையிலே அறங்காவலர்களாக நியமிக்க முடியும் வக்ஃப் அறக்கட்டளையிலே. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த வக்ஃப் எப்படி செயல்படும் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய கோணம். மூன்றாவது ஒரு பெரிய பெரிய கோணம் என்று சொன்னோம்னால், நான் ஒரு இஸ்லாமியன், நான் வந்து ஒரு வக்ஃப் செய்ய விரும்புகிறேன். வக்ஃப் என்று சொன்னால் ஒரு சொத்தை அந்த ஒரு அறக்கட்டளைக்கு கொடுக்க விரும்புவது, அதை கொடுத்து இதை நான் இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறேன், இந்த அறக்கட்டளையின் மூலம் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அதை கொடுத்து விட்டால் அது வக்ஃப் சொத்தாய் ஆகிவிடுகிறது. அதற்கு நான் வந்து ஒரு ஒரு வக்ஃபு செய்வதற்கு இப்பொழுது என்ன கேட்கிறார்கள் என்று சொன்னால், நான் வக்ஃபு செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலில் நான் என்னை ஒரு இஸ்லாமியன் என்று முதலில் என்னை நிரூபிக்க வேண்டும். நான் குறைந்தது இத்தனை ஆண்டுகள் இஸ்லாமியனாக இருந்தேன் என்று ஒரு சான்றிதழ் கொடுக்க வேண்டும். அப்படி சான்றிதழ் எனக்கு யார் கொடுப்பார்? அதற்கு ஒரு அரசு அதிகாரியை தேடி போக வேண்டும். நாளைக்கு வந்து ஒரு பாஜக ஆளுகிற மாநிலத்திலே ஒரு இஸ்லாமியர் ஒருவர் ஒரு சொத்தை ஒரு வக்ஃபுக்காக கொடுக்க விரும்பினார் என்று சொன்னால் அந்த மாநில அரசாங்கம் அவரை அந்த சான்றிதழ் கொடுக்க அனுமதிக்குமா? இதிலே வந்து இந்த வக்ஃபு கொடுப்பதற்கு எந்த ஒரு ஒரு இடத்தை ஒரு பொருளை தானம் கொடுப்பதற்கு எந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த அறக்கட்டளை கொடுக்கலாம். உதாரணமாக நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு வந்து நம்முடைய கபாலீஸ்வரர் கோயில் இருக்கிறது மயிலாப்பூரிலே. இந்த கபாலீஸ்வரர் கோயிலே இருக்கின்ற பெரிய தெப்ப குளத்தை நாம் எல்லோரும் பார்த்திருப்போம். அறுபத்தி மூவர் உற்சவம் என்பது சிறப்பாக நடக்கும். அந்த பகவாலீஸ்வரர் கோவில் தெப்ப குளத்தை கொடுத்தது யார்? ஆற்காடு நவாபு தான் கொடுத்தார்.
இன்றைக்கு வந்து நீங்கள் வந்து திருப்பதிக்கு பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் அஷ்டோத்திரம் என்று ஒன்று நடக்கும். அது வந்து பெருமாளை போற்றி சொல்லப்படுகின்ற நூத்தி எட்டு புகழ் மாலை. அதில் ஒவ்வொரு போற்றி சொல்லுகின்ற போதும் பெருமாளுடைய காலிலே ஒரு தங்க புஷ்பத்தை வைப்பார்கள். அப்படி நூத்தி எட்டு தங்க புஷ்பம், ஒவ்வொரு தங்க புஷ்பமும் நாலு சாவரின். இதை செய்து கொடுத்தது யார் என்று சொன்னால் மஸ்தான் என்கிற ஒரு இஸ்லாமியர். ஆகவே பெருமாளுக்கு ஒரு காணிக்கை கொடுப்பதற்கு மார்க்கம் என்பது தடையில்லை. அதை போல எந்த அறக்கட்டளை யார் வேண்டுமானாலும், இன்று நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய்கள் என்று சொன்னால் அங்க ஒரு வெள்ளைக்கார ஆட்சியர், ஒரு கிறித்தவர், அவர் தனது வேண்டுதலுக்காக அன்னை மீனாட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வைர அட்டிகையை செய்து கொடுத்திருக்கிறார். வேளாங்கண்ணி கோவிலுக்கு நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் லட்சக்கணக்கான இந்துக்கள் வந்து அங்கே வந்து காணிக்கை செலுத்துகிறார்கள், அங்கே பல்வேறு தானங்களை செய்கிறார்கள். இதை போன்ற இனம் கடந்த மதம் கடந்த ஆன்மீகம் இந்தியா முழுவதும் செழித்து வளர்கின்ற போது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஒரு வக்ஃபு ஒரு தடை வேண்டும் என்று சொல்வது என்ன நியாயம்?
கிறிஸ்தவம் நினைக்கிறது.
இதையெல்லாம் நாம் வந்து காத்துத்தான் கொதித்து போய் இருக்கிறோம். இதை போன்ற ஒரு சட்டம் அமுலில் வந்து இருப்பது இந்திய ஜனநாயகத்திற்கே அச்சுறுத்தல். இன்றைக்கு வந்து கேரளாவிலே இருக்கின்ற சில கத்தோலிக்க பிஷப்புகள் இதை ஆதரிக்க வேண்டும் என்கிற என்பதை போன்ற ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள். அப்பொழுது நான் மறுநாளே நான் சுட்டுரையிலே சொன்னேன், என்னுடைய ட்வீட்டிலே, நாம் சொந்த செலவிலே சூனியம் வைத்துக் கொள்கிறோம், இது தவறு. ஏதோ ஒரு இடத்திலே வக்ஃபு சொத்தால் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அதை கேரள அரசாங்கம் மூலம் பேசி தீர்க்க வேண்டுமே ஒழிய இதை அதை வைத்துக் கொண்டு ஒரு கொடூரமான சட்டத்தை ஆதரிப்பது என்று கேட்பது நாளைக்கே நமக்கு வினையாக முடியும் என்று எச்சரித்தேன். அதை போல அடுத்த வாரமே ஆர்கனைசர் பத்திரிகையிலே கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு இருக்கின்ற சொத்துக்கள் பதினான்கு கோடி ஏக்கர் இருக்கிறது என்று ஆர் எஸ் எஸ் எழுதியிருக்கிறது. இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாட்டில் பல்வேறு தேவாலயங்கள் இருக்கின்றன, பல்வேறு கோவில்கள் இருக்கின்றன, பல்வேறு பள்ளிகள் இருக்கின்றன. எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இங்கே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாம் அமைதியாக சகோதரர்களாக இருக்கிறோம். இஸ்லாமிய அரசர்கள் ஆயிரம் ஆண்டுகள் ஆண்டிருக்கிறார்கள். ஆயிரம் ஆண்டுகள் ஆண்ட பிறகும் கூட இந்த நாட்டிலே இன்றைக்கும் இந்த நாட்டில் இந்துக்கள் என்று சொல்லப்படுகிறவருடைய ஜனத்தொகை எண்பத்தாறு விழுக்காடு. இந்த தேசத்தினுடைய குடியரசுத் தலைவர் ஒரு இந்து, இந்த தேசத்தினுடைய பிரதமர் ஒரு இந்து, இந்த தேசத்தினுடைய தலைமை நீதிபதி ஒரு இந்து, இந்த தேசத்தினுடைய ராணுவம் முழுவதும் இந்துக்களுடைய தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு ராணுவம், தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு ராணுவத்தை சார்ந்தவர்கள் இந்துக்கள், தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு காவல்துறையை சார்ந்தவர்கள் இந்துக்கள், தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு நீதிபதிகள் இந்துக்கள். இந்த நாட்டில் சட்டம் இயற்றுகின்ற அரசு அதிகாரிகளை தொண்ணூத்தி எட்டு விழுக்காடுகள் இந்துக்கள். இவ்வளவுபட்ட சூழ்நிலையிலே இந்த இந்துக்களுக்கு அபாயம் இருக்கிறது என்று பிரச்சாரம் செய்து நாட்டை பாழ்படுத்துகிற இந்த பாசிச அரசியலை கண்டித்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி எழுப்பியிருக்கிற இந்த குரல், இந்த போராட்டம் இந்தியா முழுவதும் எதிரொலிக்க வேண்டும். இதை முன்னெடுத்திருக்கிற ஒவ்வொரு தோழரையும் மனமாற பாராட்டுகிறேன். இதை போன்ற முயற்சிகள் தொடர வேண்டும், தொடர வேண்டும் என்று அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய உயிரை கொடுத்தாவது இந்த பாசிச அரசியலை முறியடிப்போம். அதற்காக என்ன தியாகத்தையும் செய்ய நாம் தயாராவோம். இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடி அல்ல, இந்த நாட்டின் ஜனநாயகத்திற்கு, இந்த நாட்டின் மனித உரிமைகளுக்கு, இந்த நாட்டின் சமூக நீதிக்கு, இந்த நாட்டின் எதிர்காலத்திற்கு, இந்தியா எனும் தத்துவத்துக்கே ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி. அதை ஒன்று சேர்ந்து நாம் எதிர்ப்போம், அதில் வெற்றி பெறுவோம். இந்த முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.
தோழர், வக்பு சட்டத்துல செய்யப்பட்ட சீர்திருத்தத்தை நாடாளுமன்றத்திலேயே ஏன் தடுக்க முடியல?
நமக்கு பெரும்பான்மை இல்லலாமா? நமக்கு வந்து பெரும்பான்மை இல்லாதனாலதான் தடுக்க முடியல. நாடாளுமன்றம் வந்து பெரும்பான்மை அடிப்படையில தான் வேலை செய்யுது. பாராளுமன்றத்துல வந்து அதனுடைய கூட்டுக்குழு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியிலேயே நம்மை அவர்கள் செயல்பட அனுமதிக்கல.
ம்.
வழக்கமா நானும் பாராளுமன்றத்தில் இருந்திருக்கிறேன். கூட்டுக்குழுவிலே வந்து நாம் கொடுக்கிற அறிக்கையை வந்து ஏற்றுக்கொண்டு அதை விவாதிப்பார்கள். ஆனால் இந்த முறை வந்து நம்முடைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூட்டுக்குழு கூட்டத்திற்கே செல்ல முடியவில்லை. அவர்களை வந்து வெளியேற்றி விட்டுத்தான் இந்த தீர்மானத்தை இந்த நிறைவேற்றி அதை அப்படியே பாராளுமன்றத்திற்கு அனுப்பிவிட்டார்கள்.
ரைட்.
பாராளுமன்றத்துக்குள்ள இந்த முறை இந்தியா கூட்டணி கட்சிகள் தங்களுக்குள்ளே சிறு சிறு ஒரு மன வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக இருந்து வாக்களித்திருப்பது அவர்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சி.
ம், ம், ம்.
ஆகவே இது எதிர்காலத்தில் நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தருகிறது. இந்த ஒற்றுமையை நாம் வளர்த்து எடுக்க வேண்டும்.
தோழர், உச்ச நீதிமன்றத்துல பல்வேறு தரப்பினர் வழக்கு போ போட்டுள்ளனர். நீதிமன்றம் மூலமா இந்த அநியாயத்தை தடுக்க முடியுமா?
நிச்சயமாக நான் வந்து நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நம்முடைய நீதிபதிகள் இதுவரை அவர்கள் கேட்டிருக்கின்ற கேள்விகள் மிக சரியான கேள்விகளாகத்தான் கேட்டிருக்கிறார்கள். இந்த உச்ச நீதிமன்றத்திலே நம்முடைய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் ஒரு பிரமாண வாக்குமூலம் தயார் செய்து ஏழு நாட்கள் எந்த விதமான நியமனங்களையும் செய்வதில்லை, இன்றைக்கு இருக்கின்ற அந்த நிலைப்பாட்டில் வக்ஃப் சொத்துக்கள் இருக்கிற நிலைப்பாடுகளிலே எந்த விதமான தலையீடும் செய்வதில்லை, தங்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுவதையே அஃபிடவிட்டாக பிரமாண வாக்குமூலமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற நிபந்தனையோடு அந்த ஏழு நாட்களை நம்முடைய உச்ச நீதிமன்றம் அனுமதித்திருக்கிறது. நாம் ஏழு நாட்களுக்கு பிறகு பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக நீதிமன்றத்திலே எப்படி தமிழக ஆளுநர் செய்கின்ற தவறுகளை கண்டித்து ஒரு மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பை நாம் பெற்றிருக்கிறோமோ அதை போல இதிலும் ஒரு தீர்ப்பை பெறுவோம் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
தோழர் பீட்டர் அல்போன்ஸ்க்கு நன்றி தோழர். வேறொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம்.
நன்றி. பேராசிரியர் வணக்கம்.
ரொம்ப வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ரொம்ப அருமை, அருமையான உரை, அருமையான அருமை.
நான் பேச நன்றி நன்றி நன்றி.
<laughs> நன்றி, ரொம்ப.